அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, ஐப்பசி இரண்டு அக்டோபர் பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி பிற்பகல் இரண்டு மணி அளவு வரை, அதன் பிறகு சதுர்த்தசி திதி. உத்திர நட்சத்திரம் மாலை ஐந்தே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு ஹஸ்த நட்சத்திரம். மாகேந்திரம் நாம யோகம், வனிசை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு சிவராத்திரி விரதம். மாதந்தோறும் வரக்கூடிய மாத சிவராத்திரி விரதம். அமாவாசைக்கு முன்னதாக வரக்கூடிய சதுர்த்தசி, தேய்பிறை சதுர்த்தசி அன்றைய நாளில் சிவபெருமானுக்கான சிவராத்திரி விரதம், மாத சிவராத்திரி அப்படின்றத நம்ம அனுஷ்டிப்போம். இந்த அமாவாசைக்கு முன்னதாகன்னு சொல்லக்கூடியது ஐப்பசி அமாவாசைக்கு முன்னதாக. அப்போது இந்த சிவராத்திரி, அதாவது இந்த சதுர்த்தசி திதி அப்படின்றது என்னன்னா நரக சதுர்த்தசி ஸ்நானம், தீபாவளி பண்டிகைன்றது. எப்போ? இன்று சதுர்த்தசி திதி வந்து பிற்பகல் நேரத்தில் தொடங்குகின்றது. அப்போ அதிகாலையில் அந்த சதுர்த்தசி இருந்தால் அப்போது வந்து நரக சதுர்த்தசி ஸ்நானம் அப்படின்றது அது வந்து நாளை அதிகாலையில். இது வந்து இன்று இரவு அல்லது நாளை அதிகாலை அப்படின்னு சொல்லலாம். தமிழுடைய பஞ்சாங்கத்தின்படி சூரியோதயம் தான் ஒரு நாளினுடைய ஆரம்பம். அப்போது இன்றைய நாள் அப்படின்னு சொல்கிற இன்றைய நாளினுடைய காலை, அப்புறம் நண்பகல், முற்பகல், நண்பகல், பிற்பகல், மாலைன்னு சொல்கிறோம் இல்லையா? இரவில் முன்னிரவு, நள்ளிரவு, பின்னிரவுன்னு இருக்கும். அப்போ பின்னிரவு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பின்னிரவு தான் நரக சதுர்த்தசி ஸ்நானம் அப்படின்றது. அப்போ இன்றைய நாளினுடைய பின்னிரவு, அப்போது நாளை அதிகாலை அப்படின்றத அதை எடுத்துக்கலாம். அதான் இன்றைய அந்த சதுர்த்தசி திதியினுடைய மகத்துவமாக இருக்கிறது. அப்போது நம்ம இன்றைய நாளில் இருந்தே அந்த திதியானது தொடங்குகிறது. தீபாவளி பண்டிகை காலமானது தொடங்கி விடுகிறது. பெரும்பாலானவர்கள் வந்து விடுமுறை எடுத்துக்கொண்டு குடும்பத்தோடு அங்கெல்லாம் சேர்ந்து இருந்து நம்ம அந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதற்கு தயாராக இருப்போம். இந்த தீபாவளி பண்டிகை அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு கொண்டாட்டத்தை தரக்கூடிய குதூகலம், சந்தோஷம், உற்சாகம், ஆனந்தத்தை தரக்கூடிய ஒரு பண்டிகையாக இருக்கும். பெரும்பாலானவர்களுக்கு பிடித்ததுன்னு சொன்னால் இனிப்பு பிடிக்கும். அப்போ நிறைய இனிப்பு பண்டங்கள், அப்புறம் புத்தாடை அணிந்து கொள்ளணுன்றதுல எல்லாருக்குமே ஒரு ஆசையானது இருக்கும், புத்தாடைகளை அணிந்து கொள்வது. அப்புறம் அந்த பட்டாசு வெடிக்கிறது அப்படின்னு சொல்கிறது, இந்த குதூகலங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் நம்ம செய்கிறோம். இது செய்கிற சமயத்தில் அப்படியே இதோடு சேர்ந்து பண்டிகைகளும் வந்துடும், இதோடு சேர்ந்து பூஜைகளும் வந்துடும். அது என்ன பூஜை அப்படின்னு சொன்னால் தீபாவளியை ஒட்டி வரக்கூடியது அமாவாசை. அப்போ அந்த தீபாவளி அமாவாசைன்னு சொன்னால் மாதந்தோறும் அமாவாசையில் யாரெல்லாம் தந்தை இல்லையோ அவங்களுக்கு தர்ப்பணம் விடுறது, முன்னோர் வழிபாடு செய்கிறது, இந்த விஷயம் வந்துடும். அதோடு சேர்ந்து லக்ஷ்மி குபேர பூஜை, இந்த வியாபாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடியவங்க கணக்கெல்லாம் எழுதுறது, புது கணக்கு ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், தங்களுடைய வியாபாரம், தங்களுடைய செல்வ வளம், நல்ல தன அபிவிருத்தி, எப்போதும் பணம் வந்து கொண்டு இருக்கணும்னு செய்யக்கூடிய அந்த லக்ஷ்மி குபேர பூஜை. கேதார கௌரி நோன்பு விரதம்னு இருக்கிறது. நோன்பு விரதங்கள்னு சொல்கிறது வந்து நிறைய இருக்கும். அதில் ரொம்ப விசேஷமானதாக நமக்கு வந்து வரலட்சுமி நோன்பு, அப்புறம் காரடியார் நோன்பு, இந்த கேதார கௌரி நோன்புன்னு இருக்கும். அதில் இந்த நோன்பு எந்த குடும்பத்திலெல்லாம் பழக்கமாக இருக்கிறதோ அவங்க வந்து அந்த நோன்பை வந்து கொண்டாடுறது. அதுபோல் மற்றவர்கள்லாம் இந்த சமயத்தில் விரதம் இருக்கிறது, அல்லது வந்து பார்வதி பரமேஸ்வரனை, கௌரி ஈஸ்வரனை வந்து அர்த்தநாரீஸ்வரனை வழிபாடு செய்கிறதுன்னு சொல்கிறது. இந்த தீபாவளின்னு சொல்கிறது குதூகலமான பண்டிகையோடு சேர்ந்து இதுபோல் வழிபாடுகள், விரதம், பூஜைகள் செய்யக்கூடியதாக இருக்கும். அதுலேயும் லக்ஷ்மி நாராயணரும் வந்துடுவாங்க, பார்வதி பரமேஸ்வரனும் வந்துடுவாங்க. இது வந்து இந்த காலத்தில் ஆரம்பிக்கிறது. அதனால் இன்றைய நாளிலிருந்து இதெல்லாம் தொடங்குறதுனால இதுக்கெல்லாம் ஏற்பாடுகள் செய்து கொண்டு நம்ம இதெல்லாம் சிறப்பாக செய்து நல்ல பலனை பெறணும். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். கடகராசியில் குரு, சிம்மராசியில் கேது, கன்னிராசியில் சந்திரன் சுக்கிரன், துலா ராசியில் சூரியன் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகக்கூடிய யோகமானது இருக்கிறது. சத்ரு ஜெயம்னு சொல்லக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு ஏற்படுகிறது. சத்ரு ஜெயம்னா எதிரிகளை போய் தேடி அவங்கள ஜெயிக்க வேண்டிய அவசியம் அப்படின்றது இல்லை. நோயோ கடனோ இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஆறாம் பாவம் தான் இதற்கு சம்பந்தப்படும். அந்த இடத்துல சுக்கிரன் இப்போது நீச்சமாக இருக்கார். அவரோடு சந்திரன் போய் சேருகின்றார். அந்த சந்திரனுக்கு சூரியன் சாரமும் சுயசாரமும் கிடைக்கிறது. சந்திரன் வீட்டில் குரு உச்சமாக இருக்கார். அதனால் இன்றைய நாளில் எது பிரச்சனையாக இருக்கோ அதை சரி பண்ணுறதுக்கான வழி உங்களுக்கு தெரிய வரும். எந்த பின்னடைவு, எந்த ஒரு கெட்ட விஷயங்கள், தீய பழக்கங்கள், அதிகமான செலவுகள், தீய சகவாசம், இதெல்லாம் யாருக்கு இருந்தாலும் அதை முழுக்க விட்டு ஒழிக்க முடியும், அதிலிருந்து விடுபட முடியும், நல்ல பலன் கிடைக்கும். இது போல் பிரச்சனைலாம் எதுவுமே இல்லைன்னா உடல் உபாதை இருந்தால் அது சரியாகும். இல்லை கடன் பிரச்சனை அதிகமாக இருந்தால் அது சரியாகும். அப்படியாக இன்றைய நாளில் எதெல்லாம் வந்து தேவையில்லாததோ, உங்களை விட்டு போக வேண்டியதோ அது போகக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதற்கான பிரார்த்தனையை செய்து முயற்சி செய்தால் அந்த பலனானது கைகூடும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக உழைக்க போகிறீங்க, விடாமுயற்சி செய்ய போகிறீங்க, அப்போ பலனானது கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய வழிகாட்டுதலின்படி எந்த செயலை செய்தாலும் அதில் முன்னேற்றம் காணலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமான எதிர்காலம் பற்றி நீங்கள் சரியாக சிந்திக்கலாம். பிள்ளைகளுக்கு கல்யாண விஷயம் எப்போ ஆரம்பிக்கிறது, எந்த வயசில் நம்ம வந்து செய்யலாம், எப்போ ஜாதகத்தை எடுக்கணும், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிந்தனை இருந்தால் இன்றைய நாளில் அதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதேபோல் பிள்ளைகள் என்ன படிக்கணும் அப்படின்ற விஷயம், வெளியூர் போய் படிக்கிறேன்னு சொல்கிறாங்க, அனுப்பலாமா, இதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் தீர்மானிக்க முடியும். புத்திர பாவத்தில் ராசியாதிபதி சுக்கிரன் இருக்கார். அப்போ பிள்ளைகளை பற்றிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அவரோடு சந்திரன் சேர்ந்து அந்த சந்திரன் சந்திரனுடைய வீட்டில் குரு உச்சமாக இருக்கக்கூடியதுனால, குரு புத்திரகாரகன்றதுனால பிள்ளைகள் சம்பந்தமாக செய்யக்கூடிய முயற்சி இதில் வெற்றியானது கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெய்வ வழிபாடு, பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் இதன்படி செய்யக்கூடிய செயலில் வெற்றி பெறுவீங்க. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எதிர்காலம் பற்றி திட்டமிடலாம், சொத்துக்கள் வாங்கிறது பற்றி சிந்திக்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம் இது சம்பந்தமாக அதை புதுப்பிக்கணும், மாற்றணும், அழகுபடுத்தணும்னா இதெல்லாம் செய்யலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் யாருக்கெல்லாம் இடமாற்றம் பற்றிய எண்ணம் இருக்கிறதோ அதை பற்றி சிந்திக்கலாம். அதை ஏற்கனவே திட்டமிட்டவர்கள் அதை செயல்படுத்தலாம். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஐந்தாம் பாவத்தில் சூரியன் செவ்வாயோடு சேர்ந்திருக்காரு. அப்போ உங்களுடைய பூர்வீகத்துக்கு சென்று வரணும், பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு போயிட்டு வரணும், அங்கே இருக்கக்கூடிய உறவினர்களை பார்க்கணும், குலதெய்வத்தை வழிபடணுன்ற எண்ணம் வந்தால் இதெல்லாம் தாராளமாக நீங்கள் செய்யலாம். அப்படி போயிட்டு வந்த பிறகு ஒரு திருப்பமானது உங்களுக்கு உண்டாகும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அதிர்ஷ்டம் துணையாக இருக்க பெறுவீர்கள். இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயலில் மிகச்சிறந்த வெற்றியை உங்களால் பெற முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறரோடு இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாக பெறுவீர்கள். பிறர் உங்களை ஆதிக்கம் பண்ணுறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க, அடக்கி வைக்கிறாங்கன்னா அதிலிருந்து மீண்டு வர முடியும். பிடிக்காத வேலையை யாராவது ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதை விடுவதற்கான முடிவை உங்களால் எடுக்க முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண வரவை பெறப்போகிறீர்கள். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளில் சுறுசுறுப்பாக இருக்க முடியும், உற்சாகமாக இருக்க முடியும், சாமர்த்தியமாக இருக்க முடியும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படுவது, நன்றாக பேசுவது, கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது, சந்தோஷமாக இருக்கிறது, மற்றவங்களை நல்லா பார்த்துக்கிறது, இதெல்லாம் முடியும். நல்ல சுப செலவுகளை உங்களால் இன்றைய நாளில் செய்ய முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வேண்டியவர்களுக்காக செலவு பண்ணுறது, பிறர் அதாவது வேண்டியவர்களை வந்து திருப்திப்படுத்துறது, பிறருடைய மனது புரிந்து பிறருடைய மனமறிந்து செயல்படுவது, இதெல்லாம் சாத்தியம். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், பயம், சஞ்சலம் அதிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சியை செய்தால் அது சாத்தியமாகும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள முடியும். நல்ல வீடு, நல்ல வாகனம்லாம் அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப நபர்கள் அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாக குதூகலமாக இருக்க முடியும், உற்சாகமாக இருக்க முடியும். எல்லாம் சேர்ந்து நல்ல விஷயங்களை பிளான் பண்ண முடியும். வீட்டில் கல்யாண விஷயங்களை பேச முடியும், வீடு கட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பேச முடியும். சொத்துக்கள் இருக்கும்போது அதை வந்து யார் யாரெல்லாம் எப்படி எதை எடுத்துக்கணுன்ற விஷயங்களெல்லாம் பேசி அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல், யாருக்கும் மனசஞ்சலம் இல்லாமல் அதில் ஒரு முடிவுகள்லாம் உங்களால் எடுக்க முடியும். இப்படியாக குடும்ப நபர்கள் அனைவரும் சேர்ந்து எதை செய்ய வேண்டுமோ, எந்த ஒரு விஷயம் சவாலானதோ அதை பற்றியெல்லாம் இன்றைய நாளில் பேசலாம், முடிவெடுக்கலாம், செய்யலாம், பலன் கிடைக்க பெறுவீர்கள்.
மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சமயோசிதமாக சாமர்த்தியமாக செயல்பட்டு அனைவருக்கும் நல்லது செய்வீர்கள். பூர நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்துல முக்கியமான செயல்களுக்கு அனுமதி, ஆதரவு, வழிகாட்டுதல், அறிவுரை இதெல்லாம் பெற முடியும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு லாபகரமான நாளாக அமையப்போகிறது. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி இந்த நாள் இருக்கும். இந்த நாள் அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். நல்ல செய்தி கிடைக்கும், நல்ல எண்ணம் இருக்கும், பிறருக்கும் கூட உங்களால் நல்லது நடக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய சந்திக்கக்கூடிய அனைவருமே நல்லவர்கள் போல உங்களுக்கு தெரிவார்கள். இன்றைய நாளில் லாபம், ஆதாயம், சுப விஷயங்கள், நல்லது, மகிழ்ச்சி இதெல்லாம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மாலை வரைக்கும் ஐந்தே முக்கால் மணி அளவு வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் காலை நேரத்தில் ஆலயம் சென்று நாளை தொடங்குறது நல்லது. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று மாலையிலிருந்து உங்களுடைய நட்சத்திரம் தொடங்கப் போகிறது. அதனால் மாலை நேரத்தில் நீங்கள் முடிந்த அளவுக்கு ஏதோ ஒரு தர்ம காரியம் செய்கிறது ரொம்ப நல்லது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கப் போகிறது. எதிர்பார்த்த நல்ல செய்தி கூட வந்து சேரப்போகிறது. துளாராசி அன்பர்களே, லாபகரமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். உங்களுடைய ராசிக்கு ஜீவன பா ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து பரிபூர்ணமாக உச்ச பலத்தோடு இருக்கார். தற்காலிகமான ஒரு நிலையாக இருந்தாலும் கூட அந்த ஜீவனாதிபதி சந்திரன் பனிரெண்டில் இருக்கார். அப்போ வெளிநாடு வேலை எனக்கு வேணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். அது சம்பந்தமாக பேசி ஒரு முடிவை எடுக்கலாம். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னா அதற்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். வெளிநாட்டிலே வசிக்கக்கூடியவர்கள் அங்கு ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகள்லாம் நீங்கள் செய்யலாம். வங்கியில் கடன் தேவைன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து விடுமுறை நாளாக இருந்தால் கூட நீங்கள் அதற்கான ஒரு விஷயங்களை என்னென்ன தேவையோ அதெல்லாம் சேகரித்து வைக்கலாம். இதை செய்து அதன் பிறகு நீங்கள் முயற்சி செய்யும்போது பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் முக்கியமான நல்ல காரியங்கள் பற்றிய செயல்கள்லாம் நீங்கள் செய்யலாம், திட்டமிடல் செய்யலாம், முயற்சி செய்யலாம், பலன் கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் சாதகமான நாளாக அமையப்போகிறது. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் தீர்க்கமாக சிந்தித்து அனைத்தையும் தெரிந்து கொண்டு திட்டமிட்டு பிறகு செய்யும்போது பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் கூட்டு முயற்சியினால் பலன் கிடைக்க பெறுவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, லாபம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. லாபம், சந்தோஷம், மனநிறைவு, நிம்மதி இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நீண்ட நாளுக்கு பிறகு பிடித்தவர்களை சந்திக்கிறது, நண்பர்களை சந்திக்கிறது, உங்களுடைய பூர்வீகத்தோடு உங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படு ஏற்படுவது, உங்களுடைய சொத்துக்கள் கை வந்து சேருவது, இப்படியான பலன்லாம் இருக்கிறது. ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய முடியும். நல்ல செய்திக்காக காத்து கொண்டு இருக்கிறீங்கன்னா அந்த செய்தி வந்து சேரும். யாரோ ஒரு நபரை பார்க்கறதுக்காக ரொம்ப நாளாக காத்துட்ருக்கீங்கன்னா அவங்கள பார்க்க முடியும். பிள்ளைகள் வந்து உங்களை பிரிந்து வெகு தொலைவில் போய் படிக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க உங்களை தேடி வருவாங்க.
இப்படியான விஷயங்கள்லாம் நடக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலனை அடைய போகிறீங்க. பண வரவு கிடைக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மனதில் ஏதாவது சஞ்சலம், ஏக்கம், ஆதங்கம் இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெற முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக அமையப்போகிறது. தனுராசி அன்பர்களே, உங்களுடைய வேலை சம்பந்தமாக, கடமைகள் சம்பந்தமாக, சுயதொழில் சம்பந்தமாக எந்த ஒரு வருத்தம், கவலை இருந்தாலும், பயம், சஞ்சலம் இருந்தாலும் அதெல்லாம் இன்றைக்கு சரியாக போகிறது. நம்ம கடமையை கட்டாயம் நம்மளால் நல்லபடியாக செஞ்சு முடிக்க முடியும். எப்போதும் நம்முடைய புண்ணியம், நம்முடைய பெற்றோர், நம்முடைய இறை வழிபாடு இதெல்லாம் நமக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்கப்பூர்வமான நல்ல எண்ணங்களை நீங்கள் பெற முடியும். எதிர்மறை எண்ணங்கள், மனசில் ஏதோ கவலைகள், பயம் அப்படின்றது அதெல்லாம் இன்றைக்கு சரியாக போகிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மனோதிடத்தோடு காணப்படுவீர்கள். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்ப நபர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு லட்சியத்தோடு இன்றைக்கு காணப்படுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் கைவிட்டு போனதை மீட்க முடியும். தடைப்பட்ட காரியத்தை தொடங்கி நடத்த முடியும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர முடியும். இதெல்லாம் பலனாக இருக்கிறது. ஏழாம் இடத்துல குரு உச்சமாக வந்திருந்து ராசியை பார்க்குறாரு. அதனால் போனதெல்லாம் திருப்ப முடியும். பண வரவு கிடைக்கும். நல்லவர்களை பிரிந்திருந்தால் நீங்கள் போய் சமாதானம் பண்ணுறீங்களோ, அவங்களே வராங்களோ, யாரோ ஒருத்தர் மத்தியஸ்தம் பண்ணுறாங்களோ, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை பெற முடியும். முடிந்த அளவிற்கு பெரியவர்களுடைய அறிவுரை, வழிகாட்டுதலை எடுத்துக்கொள்வது நல்லது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் போதுமென்ற மனசு, திருப்தியாக இருக்கிறது, கிடைத்ததை கொண்டு சந்தோஷப்படுறது, பிறருக்கும் உதவுறது, இதெல்லாம் இன்றைக்கு சாத்தியமாகும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ஒரு விஷயத்தை சாதிக்கணுன்ற முடிவோடு காணப்படுவீங்க. நல்ல தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இதிலெல்லாம் பிரச்சனை இருந்திருந்தால், பின்னடைவு இருந்திருந்தால் அதெல்லாம் சரியாகும். கும்பராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அஷ்டமத்தில் சுக்கிரன், உங்களுடைய ராசிக்கு சுக பாக்யாதிபதி, நீச்சமடைந்து இருக்கும்போது சந்திரன் அவரோடு போய் சேர்றார். அப்போ தேவையில்லாத விஷயங்களை கட்டாயம் நீங்கள் தவிர்க்கணும். சந்திரன் ஆறாம் அதிபதி, அதனால் அதிக கடன் வாங்குறது, டைம் வந்து வேஸ்ட் பண்ணுறது, தீயவர்கள்னு தெரிந்தே அவங்களோட போய் சேர்றது, பயனில்லாத விஷயங்களுக்காக நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்ணுறது, இதெல்லாம் இன்றைய நாளில் கட்டாயம் நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா இது சம்பந்தமான அந்த டெம்டேஷன், அந்த தூண்டுதல் உங்களுக்கு இருக்கும். யாராவது அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து உங்களை கூப்பிடுவார், அதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்க்கணும். இப்படி தவிர்த்துட்டா இன்றைய நாளில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அதே சமயத்தில் இன்றைய நாளில் செய்ய வேண்டிய நல்ல செயல் என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து கல்வியை பாதியில் நிறுத்தி இருந்தீங்கன்னு சொன்னால் அதை தொடர முடியுமான்னு பார்க்கலாம். உங்களுடைய வீடு வந்து பழுதடைந்து போயிருந்தால் இதை எப்படி புதுப்பிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இது போல் கல்வியில் வந்து உங்களுக்கு படித்தும் வேலை கிடைக்கலன்னா மேற்கொண்டு என்ன படித்தா வேலை கிடைக்கும் அப்படின்றத செய்யலாம். இப்படி ஆக்கப்பூர்வமான செயல்களை பற்றி திட்டமிடலாம். எதிர்மறையான தேவையில்லாத விஷயங்களை கட்டாயம் செய்யக்கூடாது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு தனித்து இருக்கிறது நல்லது, அல்லது நல்லவர்களோடு சேர்ந்திருக்கலாம். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று மாலை வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கம் கூடுதலாக இருக்கும். அதனால் மனசில் எதிர்மறை எண்ணங்கள் வராமல் இருக்கணும்னு சொன்னால் கோயில் குளங்களுக்கு போகலாம், பெரியவங்க நல்லவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருக்கலாம், நல்ல நூல்களை வாசிக்கலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கையில் அதிக பணப்புழக்கம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கையில் காசு இருந்தால் யார் பத்திரமா பாதுகாத்து வச்சுருப்பாங்களோ அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. அதே போல் பெரிய பொறுப்பு அதிகாரம்லாம் இருக்குன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து எந்த பெரிய முடிவும் எடுக்காதீங்க. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். மீனராசியில் இருந்து மன வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப நாளாக வரன் வத்து அமையலைன்னா இன்றைய நாளில் முயற்சி பண்ணுங்கள். அதற்காக வேண்டுங்க. அதில் ஏதாவது உங்கள் ஜாதகப்படி தோஷம் இருந்தால் அதற்கு என்ன பரிகாரன்றதை தெரிந்து கொள்ளுங்க. இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். அல்லது நீங்கள் பிடிவாதமாக இருந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு கல்யாணம் அமையாமல் போகுதுன்னு பெரியவங்க சொன்னால் அதை யோசிங்க, அதை பற்றி சிந்திங்க, அதை மாற்றிக்கொள்ளுங்க. அப்படியாக திருமண விஷயங்கள் அனுகூலமாக ஏற்படக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தேவையற்ற கடன் சுமையோ அல்லது தேவையற்ற பிரச்சனையோ இருந்தால் அதிலிருந்து விடுபடுவதற்கு வழிவகையை தெரிந்து கொள்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உழைப்பிற்கு முக்கியத்துவம் தர முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிப்பீங்க. நீங்கள் நினைக்கிறது சரியாக இருக்கும், பேசுறது சரியாக இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவு கை கொடுக்கும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு நரக சதுர்த்தசி ஸ்நானம், தீபாவளி பண்டிகை. நாளை காலை நம்முடைய இந்த ராசி பலன் நிகழ்ச்சி ஏறக்குறைய ஒரு ஆறரை மணி அளவுக்கு தினந்தோறும் வருகிறது அல்லவா? அப்படி வரும் வரும்போது நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதுக்கு முன்னாடி கங்கா ஸ்நானம் செஞ்சுருக்கணும். தீபாவளி அன்றைக்கு பெரும்பாலும் விடுமுறையாக இருக்கிறதுனால, தீபாவளி கொண்டாட்டங்கள் நிறைய இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து இளைஞர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தீபாவளிக்கு முன்னால் வந்து அவ்வளோ கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுட்டு மறுநாள் தாமதமாக எழுந்து கொள்கிறீங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. அப்படிப்பட்ட ஒரு பிளான் இருந்தால் வர வீக்கெண்டில் அடுத்த ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் அதை செஞ்சுக்கலாம். ஆனால் அந்த தீபாவளின்னு சொன்னால் அந்த தீபாவளியினுடைய முக்கியமான பிரதானமான அம்சமே கங்கா ஸ்நானம் தான். பெரியவங்கெல்லாம் கேட்பாங்க கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு சொல்லிட்டு. நாம் கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணணும்னா ஒரு ஆண்டின் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் என்றைக்கு வேணாலும் பிளான் பண்ணலாம், பிராப்தம் இருந்தால் நடக்கும். அந்த கங்கையே நம்முடைய இல்லத்திற்கு வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுறது, அருள் புரியறது, ஆசீர்வாதம் பண்ணுறது வந்து இந்த நாளில் தான். அதை வந்து நம்ம சூரியோதயத்திற்கு பிறகு செய்தால் பலன் கிடையாது. அதாவது நம்ம நம்ம குளிக்கக்கூடிய அந்த தீர்த்தம் கங்கா ஸ்நானம் சொல்கிறோம் இல்லையா, அது கங்கையாக இருக்கக்கூடியது அதிகாலை நேரம்தான். நரக சதுர்த்தசி ஸ்நானம்னு போட்டிருக்கோம் கேலண்டரில், பஞ்சாங்கத்தில். அது வந்து சூரியோதயத்திற்கு முன்னதாக மட்டும்தான். அதுக்கு மேலே ஸ்நானம் செய்யும்போது அந்த பலன் கிடைக்காது. அதனால் நம்ம தீபாவளி அவ்வளோ பிளான் பண்ணி அதற்காக அவ்வளோ கொண்டாட்டங்கள் பண்ணுறோம், அவ்வளோ செலவுலாம் பண்ணுறோம், நிறைய ட்ராவல்லாம் பண்ணி நம்ம ஊருக்கெல்லாம் போகிறோம். அப்படிலாம் செய்யும்போது அந்த பலனை முழுமையாக பெறணும்னு சொன்னால் அதற்கு முக்கியமானது கங்கா ஸ்நானம். அதனால் நம்முடைய நேயர்கள் அனைவருமே வந்து தங்களுடைய பிள்ளைகள், குழந்தைகள், இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து அதிகாலைக்குள்ள கங்கா ஸ்நானம் செய்யும்போது தீபாவளியுடைய மகத்துவம் கிடைக்கும். அதனால் எப்படிப்பட்ட நோயும் தீரும். அதான் பிரதானமான பலனாக சொல்லப்படுவது. கங்கா ஸ்நானத்தினால நம்முடைய பாவங்கள் தீரும்னு இருக்கும். அந்த பாவங்கள் தீர்ந்துச்சா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம எதிர்காலத்தை தான் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் எப்படிப்பட்ட உடல் உபாதை நோய் இருந்தாலும் தீர்ந்துடும். அதை உடனேயே நம்ம தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது, முதல்ல சொன்ன மாதிரி இந்த பாவங்கள் தோஷங்கள் அனைத்துமே தீரும். மூணாவது, நிறைய புண்ணியங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஒரு அரிய ஒரு விஷயம் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணப்பட்டிருக்கிறது. அதை யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் எல்லோருமே காலை மூணு மணியிலிருந்தே வந்து நீங்கள் ஸ்நானம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதிகபட்சம் அஞ்சரை மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சிடணும். இதை கடைபிடிக்கும் போது அந்த கங்காதேவியுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.